இப்போ உங்களுக்கு பாலைவனத்தில் பாசமிகு ரோஜாக்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். சவுதி அரேபியாவிலேருந்து ஒரு தடவை நம்ம ஐபிஎஸ் ஆஃபீஸர் கலியமூர்த்திங்கிறாரு போயிருந்தப்போ ஏர்போர்ட்டில் ஒரு 4 இளைஞர்களை பார்த்துருக்கிறாரு. எல்லாம் அது எல்லாமே இந்த பக்கம் விருத்தாச்சலம் ஊர்லேருந்து போன பிழைக்க போன பையங்க. அப்போ அந்த பார்த்து இவரை பார்த்து சந்தோஷப்பட்டு அவர்கிட்ட செல்ஃபி எடுத்துக்கிட்டு விமானத்தில் ஏறி உட்காந்தப்போ இவர் முன்னால் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா, ஒருத்தன் பக்கத்தில் நண்பா எப்படி தங்கச்சி கல்யாணத்தை முடிவு பண்ணிட்ட போல் இருக்க அப்படிங்கிறப்போ, ஆமாம் 5 வருஷமாக பாடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு பணம் அனுப்பி இப்போ என் தங்கச்சி கல்யாணம் முடிவு பண்ணிட்டேன்னா எங்கள் அப்பா பாவம் என்ன பண்ணுவார், அதனால நான் என்ன இந்த பணம் அனுப்புறப்ப எங்கள் அப்பா சேர்த்து வச்சு இதை வாங்கிட்டப்போ அப்படி அப்படியா எப்படின்னா, அம்மா என் தங்கச்சிக்கு ரெண்டு நகை வாங்கியிருக்கேன், துணி வாங்கியிருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு சட்டை வாங்கியிருக்கேன், எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படி. உனக்கு என்ன வாங்க? எனக்கு எதுக்குப்பா, இங்கெல்லாம் விலையுந்த ஜாமானாக இருக்கும், நம்ம ஊர்லேயே சாதாரணமாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அதோட சொல்ல திடீர்னு நான் ஒன்று மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க 10 பணம் அதிகமாக கட்டிட்டாங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன், எங்கள் ஷேக்கு முதலாளிகிட்ட போய் கேட்டேன். அவர் வந்து கொடுத்துட்டாரு, பணம் கொடுத்தாரு. ஆனால் மேற்கொண்டு நான் 2 வருஷம் அங்கே வந்து வேலை செய்யணும்னு அப்படி எழுதி வாங்கி தான் கொடுத்துருக்காரு. என்னென்னா இவருக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படு. ஏன்னா பாலைவனத்தை வேலை செய்யுங்கிறது லேசான காரியம் இல்லை. சாறு மாதிரி நெருப்பு மாதிரி அந்த மணல் இருக்கும், அதில் வந்து ஒட்டகம் மேய்க்கணும், ஆடு மாடு மேய்க்கணும். அது இப்போ ஒட்டகத்தை மேய்க்கணும் ரொம்ப கடுமையான வேலை தான் அந்த வேலையெல்லாம். அதோட அந்த தார் பாலைவனத்தில் வந்து தண்ணி கஷ்டம் மட்டும் இல்லை, அப்படியே வெயில சுட்டு எரிக்கும், அப்படியே பட்டை மரம் எரியிற மாதிரி நெருப்பு எரிக்கும். அதில் 5 வருஷமாக கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து தன்னுடைய குடும்பத்துக்காக அந்த பையன் உழைச்சிட்டு வர பையன் அதை சந்தோஷமாகவும் பெருமையாகவும் சொல்கிறது கேட்டோன்னே இவருக்கு பிரமிப்பாக இருந்தது. அதோட அந்த 10 பணம் அதிகமாக கேட்டால் இன்னும் மேற்கொண்டும் அங்கே போய் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கிறது கேட்டோன்னா அது அந்த பையங்களை தட்டி கொடுக்குறாரு. தட்டி கொடுத்து பாராட்டுறாரு. பாராட்டிட்டு சென்னை ஏர்போர்ட்டில் வந்தோடனே இறங்கிறப்போ அந்த பையனுடைய அப்பா, அவன் தங்கச்சி, அம்மா எல்லாரும் அங்கே வந்து நிற்கிறப்ப அவர் ரொம்ப ஒரு சாதாரண ஒரு 4 மணி வேஷ்டி கட்டிட்டு ஒரு சின்ன சட்டை, கசகன சட்டை போட்டவர். தங்கச்சி வந்து அவன் அவங்க எல்லாம் சுற்றி நின்று இந்த பையனை பார்த்தோன்னா அவங்க அப்பா கட்டி பிடிச்சி, அப்பா 5 வருஷம் ஆச்சப்பா அவனை பார்த்து இப்படி கருத்து வெளிஞ்சு போயிட்டியப்பா அப்படிங்கிறப்ப அந்த தங்கச்சி ஓடி வந்து அண்ணா அப்படின்னு சொல்றாரு, அண்ணா என்ன தான் எனக்கு இவ்வளோ கஷ்டம்னா நான் அப்படின்னு அந்த தங்கச்சி அழுகுறா. அப்போ சொல்கிறான், அவங்க அம்மாவும் ஒரு பக்கம் பார்த்து பார்த்து கண்ணீர் வடிக்கிறான். அன்னை நண்பன்ட்ட சொல்கிறான், பாத்தியாடா இந்த பாசத்துக்காக நான் பாலைவனத்தில் 5 வருஷம் என்னடா 10 வருஷம் கூட என் உழைக்க தயாராக இருக்கேன், உழைச்சேன் தான் எங்கள் அம்மாவையும் குடும்பத்தையும் நல்ல நிலை கொண்டு வந்து மற்றவங்க மதிக்கிற மாதிரி நான் நடத்துவேன்டா அப்படின்னு பெருமையாக சொல்கிற பார்த்தோன்னா இவருக்கு மனசு யார் அந்த ஆஃபீஸருக்கு மனசு அப்படியே நெகிழ்ந்து விட்டுதான். அப்போ நம்ம இந்திய இளைஞர்கள் எப்படி உழைக்க தயாராக இருக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டத்தையும் தாங்க தயாராக, நம்ம குடும்ப அமைப்பு, நம்ம குடும்ப பண்பு, குடும்ப பாசம் எப்படி அவங்களோட வேரோடு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த சின்ன சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன்னு அதான் சொன்னேன். நான் கேட்டேன், உங்களுக்கு சொல்கிறேன்.